Welcome to our channel Aari today. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்? chain stitch பார்க்க போகிறோம். போன வீடியோலேயே நான் அந்த நாட் போடுறது, அப்புறம் நீடில் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நீங்கள் கண்டிப்பாக போய் பார்த்துட்டு நம்மளோட chain stitch கற்றுக்கோங்க. இப்போ நம்ம chain stitch போட ஸ்டார்ட் பண்ணலாம். இது நான் போன வீடியோலேயே சொல்லி கொடுத்தேன் கீழே நாட் போடுறதுக்கு. இப்படி த்ரெட்டாக ஃபஸ்ட்டு ஸ்டிச் போடுறதுக்கு நம்ம இப்படி த்ரெட்டை கையில் ஃபோல்டு பண்ணிக்கிறணும். பண்ணிக்கிட்டு நம்மளோட த்ரெட் இருக்குல்ல, சரி த்ரெட், இந்த சரி த்ரெட்டை கீழே வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த லெஃப்ட் ஹேண்டில் இருக்க த்ரெட்டை நான் கீழே கொண்டு போயிடுறேன். கீழே தான் நான் வச்சுருக்கேன், தெரியுதா? இப்போ நான் ஸ்டிச் போட ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு எப்போவுமே பேசிக் ஸ்டிச்சுக்கு எல்லா ஸ்டிச், பேசிக் ஸ்டிச்சுன்னு இல்லை, எந்த ஒரு ஸ்டிச் எடுத்தாலும் ஃபஸ்ட்டு கண்டிப்பாக நம்ம பேக் செயின் போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ மட்டும் நம்மளோட நீடலோட டைரக்ஷன் ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்கணும், சரியா? இப்போ நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் வந்து என்ன நோக்கி இருக்குது.
என்னோட லைன் பண்ணுறேன்.
நான் இப்போ பேக் செயின் போடுறதுக்காக என்னோட நீடில் ஆப்போசிட் டைரக்ஷனில் வச்சுருக்கேன். இப்போ நான் மேலே நடக்கிற ப்ராசஸை ஃபஸ்ட்டு உங்களுக்கு காட்டுறேன், அதுக்கப்புறம் கீழே நடக்கிற ப்ராசஸை நான் நெக்ஸ்ட் காட்டுறேன். இப்போ நான் என்னோட நீடில் நான் கீழே இன்சர்ட் பண்ண போகிறேன். எப்போவுமே நீடில் நைன்டி டிகிரியில் வச்சுக்கோங்க. இன்சர்ட் பண்ணுறேன், ஆப்போசிட் டைரக்ஷனில் வச்சுருக்கேன். இப்போ நான் நீடில் இன்சர்ட் பண்ணுறேன், பாருங்கள், ஆப்போசிட் டைரக்ஷனில் வச்சுருக்கேன். ஏன்னா பேக் செயின் நம்ம போட போகிறோம். கீழே இன்சர்ட் பண்ணுறேன், பண்ணிட்டேன். கீழே த்ரெட் மாட்டுறேன். மாட்டிட்டு என்னோட விரலை ரிலீஸ் பண்ணணும்.
ஒரு ஒரு.
ரிலீஸ் பண்ணும்போது நம்மளோட நாட் வந்து கீழே உள்ள கிளாத்தோட போய் செட் ஆயிரும். இப்போ என்னோட நாட் வந்து கீழே வந்து செட் ஆயிருச்சு, அது என்னால் கீழே ஃபீல் பண்ண முடியுது. இப்போ நான் ஆப்போசிட் டைரக்ஷனில் ஒரு சின்ன செயின் போட்டுக்கிறேன். கீழே நீடில் இறக்கிட்டு கீழே ஒரு சின்ன ரொட்டேஷன் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு மேலே பாருங்க, ஒரு சின்ன டேன், அவ்வளோதான். இப்போ அப்படியே ஃப்ரண்ட் சைடு வந்துடணும். இதுதான் பேக் செயின். இப்போ நான் செயின் போடுறேன். கீழே நீடில் இறக்கிட்டு கீழே ஒரு சின்ன ரொட்டேஷன், மேலே பாருங்க, நல்லா கவனிங்க, ஒரு சின்ன லெஃப்ட் ரைட், அவ்வளோதான். பாருங்க, பெருசாக காட்டுறேன், செயின் பெருசாக போட்டு காட்டுறேன். கீழே இன்சர்ட் பண்ணிட்டு கீழே ஒரு சின்ன ரொட்டேஷன், லெஃப்ட் ரைட், அவ்வளோதான். கீழே நல்ல த்ரெட்டை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. கீழே சுற்றிட்டு லெஃப்ட் ரைட், இவ்வளோதான். இதுதான் chain stitch. தெரியுதா உங்களுக்கு? எதுவும் டவுட் வந்தனா என் கூட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். பாருங்கள், கீழே நீடில் இறக்கிட்டு ஒரு கீழே ஒரு சின்ன ரொட்டேஷன், லெஃப்ட் ரைட், அவ்வளோதான். இதுதான் chain stitch. நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக வரும். நல்லா கவனிச்சிட்டே இருங்க, உங்களால் கண்டிப்பாக போட முடியும். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தெரியும். ஃபஸ்ட்டு செயின் போடும்போது கூட கொஞ்சம் கஷ்டமாக தான் தெரியும். போட போட சரியாயிரும். அந்த ஸ்ட்ரைட் லைன் மேலேயே ஒவ்வொரு செயினும் போட்டுக்கிட்டே இருங்க. சின்ன நான் கீழே எப்படி செயின் போடுறேன்னு இன்சர்ட் பண்ணிட்டேன்.
பாருங்க.
ஒரு சின்ன ரொட்டேஷன், லெஃப்ட் ரைட் இறக்கிட்டு ஒரு சின்ன ரொட்டேஷன், லெஃப்ட் ரைட். பார்த்தீங்களா கீழே நடக்கிற ப்ராசஸை? அப்படியே மேலே பாருங்க, இறக்கிட்டேன், ஒரு சின்ன ரொட்டேஷன் கொடுத்துட்டு லெஃப்ட் ரைட், அவ்வளோதான். இப்போ நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இப்போ என் நாட் போடுறதுக்கு நான் நெக்ஸ்ட் இதில் சொல்லி கொடுக்குறேன். இப்போ இதை எப்படி சிம்பிளாக என் நாட் போடுறது அப்படின்ட்டு காட்டுறேன். இந்த செயினை கொஞ்சம் பெருசாக தூக்கிட்டு சென்டரில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு கீழே நம்ம த்ரெட் பிடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த த்ரெட்டை அப்படியே இழுத்துருங்க, அது கீழே வந்துடும். அப்புறம் இந்த இருக்குல்ல, இந்த த்ரெட்டை இந்த கீழே இந்த நீடில் கீழே கொண்டு போயிட்டு கரெக்டாக இந்த செயினுக்கு நேராக கிட்ட கொண்டு வந்து மேலே கீழேருந்து மேலே கொண்டு வந்து இந்த ஹூக் பார்ட் இருக்குல்ல, இந்த ஹூக் பார்ட்டில் கரெக்டாக அந்த த்ரெட்டை மாட்டி கீழே இழுத்துறணும். வந்துருச்சா? இது கண்டிப்பாக ஆரி நாட் கிடையாது. நான் வந்து உங்களுக்கு இப்போ சிம்பிளாக முடிக்கிறதுக்காக நான் இப்படி சொல்லி கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஆரி நாட் சொல்லி கொடுக்கேன். அதுக்கப்புறம் இப்போ நான் ஃபஸ்ட்டு ஸ்டிச் எப்படி போட்டேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கீழே காட்டுறேன், கீழே பாருங்கள்.
இந்த த்ரெட்டை எப்படி கீழே
கொண்டு போய் ஃபஸ்ட்டு ஸ்டிச்சுக்கு இந்த நாட்டை ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு காட்டுறேன், கீழே பாருங்கள். நீடில் இறக்குறேன், இறக்கிட்டேன். ஆப்போசிட் டைரக்ஷனில் இறக்கியிருக்கேன். த்ரெட்டு நறுக்கி இதை அப்படி மாட்டிட்டு த்ரெட்டை அப்படியே மேலே எடுத்துட்டு இந்த நாட்டை அப்படியே ரிலீஸ் பண்ணுறேன்.
தெரியுதா? செட் ஆயிருச்சு. அப்படியே ஒரு பேக் செயின். ரிவர்ஸில் டர்ன் பண்ணிட்டேன். நாட்டுக்கு சொல்கிறேன், லைட்டாக நல்லா த்ரெட்டை மேலே எடுத்துட்டு மேலே நான் த்ரெட்டை கட் பண்ணுறேன். கட் பண்ணிவிட்டு கீழே இந்த த்ரெட்டை நான் இழுத்துடுறேன். பாருங்க, கட் ஆகி வந்துருச்சு. நீடில் கீழேருந்து மேலே எடுக்கிறேன். குத்திட்டு இந்த த்ரெட்டை பிடிச்சி அப்படியே கீழே இழுத்துறேன். அவ்வளோதான்.